குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பிரிண்ட் பீஸ் லைனிங் நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா? இப்போது டாட் ரெடி பண்ண போகிறோம். பிரிண்ட்டு முன் பீஸ் இங்கே பாருங்கள், சேமாக மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணியாச்சா? இப்போது ஒன்று மட்டும் தைக்கக்கூடாது, ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். இங்கே பாருங்கள், இது மடிச்சிட்டு இது கொஞ்சம் ஒல்லியாக உள்ளவங்களுக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நீளம் தைக்கிறேன். இங்கே பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒன்று ஒரு தையல் தைச்சி முடிச்சிருக்கேனா, இது இது ஒரு பிரிண்ட்டு, இது இன்னொரு பீஸு. இங்கே பாருங்கள், ரப் அடிக்க முடியலன்னா இப்படி போயிட்டு வந்துடுங்க. அப்போ இதை கட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதை இப்படி போயிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டையும் நம்ம அடித்தாச்சா? அடுத்தது இந்த பீஸு, இது ரப் அடிக்கலைன்னா இப்படி போயிட்டு திரும்ப வந்துடுங்க. அவ்வளோதான். இப்படி திருப்பி விட்டுட்டு இப்படி கட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நூல் அருவாமல் இருக்கிறதுக்கு இப்படி மாற்றி மாற்றி தைக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ இது அதை கட் பண்ணாமலே நான் இதை தைக்கிறேன், நூல் அருவாமல் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், அது வச்சு தைச்ச பிறகு தான் இதை கட் பண்ணணும். ம் பண்ணிட்டோமா? இங்கே பாருங்கள், ரெண்டு டாட்டு பிடிச்சிட்டோம். மூணாவது டாட்டு. இப்போ மூணாவது டாட்லேயும் ரெண்டு தையல் தான் போடணும். அது அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் நம்ம தைச்சிட்டோம். இப்போ மூணாவது டாட்டு எடுக்காமல் இதை கட் பண்ணணும். பாருங்கள், ஒரு வாட்டி கூட நூல் அருவலை. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நூல் அருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். மாறவே மாறாது.
பஃப்னு இருக்குது பாருங்கள். ரெண்டு ரெடி பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ பட்டி யோக் பீஸு, யோக் பீஸை வந்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். இது பாருங்கள், யோக் பீஸு பெரிய பீஸு ரெண்டு, சின்ன பீஸு ஒன்று, ஒன்று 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 சின்ன பீஸு. சரியா? சின்ன பீஸை காணவில்லை. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வார ஸ்டூடெண்ட். ஆ, அந்த இருக்குது. இப்போது இதில் என்ன விஷயம்னா பாருங்கள், பெரிய பீஸு ஒன்று இருக்குது, சின்ன பீஸு ரெண்டு எடுத்திருக்கோம். ஏன்னா இது மெத்து மெத்துன்னு உள்ள புடவை, யோக் பீஸு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதுக்காக இங்கே பாருங்கள், ரெண்டு பீஸு உள்ள பீஸு, ஒரு பீஸு வெளியில் பீஸு, மொத்தம் மூணு பீஸு. இந்த பிரிண்டை வந்து தனித்தனியாக செய்யவே கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டனு. தனித்தனி பீஸாக தைக்கவே கூடாது. இங்கே பாருங்கள், அடுத்து இதை எடுத்து தைக்க போகிறேன். ரெண்டு பீஸு உள்ளார, ஒரு பீஸு வெளியில். இங்கே பாருங்கள், ஆ இது மொத்தமான துணிக்கெல்லாம் மூணு வைக்க தேவையில்ல. மெத்து மெத்துன்னு இருக்கிற துணிங்களுக்கு மூணு வச்சு தான் ஆகணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த யோக் பீஸு அடி. அவங்க போடுறவங்களுக்கு க்ரிப்பாக இருக்கும், தொலை தொலைன்னு வந்து உங்களுக்கு தொங்காது. பாருங்கள், நூலை வந்து அடுத்து அடுத்து தான் வெட்டணும். இங்கே பாருங்கள், தைச்சிட்டேனா பிரிண்ட்டு, ஒரு பிரிண்ட்டு ஃபினிஷிங்கு அழகாக ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அதே போல் இப்போ இதையும் நம்ம தைச்சிருப்போம். இங்கே பாருங்கள், ஆ பிரிண்ட்டு இப்போ அழகாக ஆயிடுச்சு. ஆ இது கொஞ்சம் மிஷினு சவுண்டு வருது. இப்போ நம்ம ரெண்டையும் தைச்சிட்டோம். இப்போ ரெண்டையும் நம்ம வந்து ஊக்குப்பட்டி ரெண் கீழே மடித்து தைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், இதை ரெண்டையும் இப்படி எடுத்து வச்சுக்கணும். எப்படி? ஆ அப்படி எடுத்து வச்சுட்டு பெரிய சிசரில் நேர் பண்ணிடணும். நேர் பண்ணுறேன் பாருங்கள். ஆ நேர் பண்ணிட்டேன்.
நேர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பட்டன் பட்டி வைக்கிறேன் உயரம், அதை விட இன்னும் கொஞ்சம். ஆ அவ்வளோதான். கரெக்டாக இங்கே தான் வருது. ரெண்டையும் சேர்த்து அறுக்காத்து பண்ணியாச்சா? இப்போ இந்த சைடு இதை ரெண்டையும் இப்படி கரெக்டாக வச்சிடணும். கரெக்டாக வச்சுட்டு முடிஞ்சால் சைடு கொஞ்சம் வெட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், அளவு ப்ளவுஸு சைடு வைங்க. கொஞ்சம் தையலுக்கு விட்டுட்டு அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருக்குது. நம்ம யோக் பீஸை கீழே உள்ள பீஸு கரெக்டாக எடுத்திருக்கோம். இப்போது இதையே நம்ம மடித்து அது மேலே வச்சு தைச்சிட வேண்டியதான். நிறையா இருந்தால் மடிக்க வராது, ப்ராப்பராக வெட்டிக்கோங்க. ஆ அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ம் அது தைச்சிட்டேனுங்களா? இப்போ இது இவ்வளோ பெருசு மடிக்க வராதுங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வெட்டிக்கலாம். ஆ அவ்வளோதான். இப்போ மிஷின்லேருந்தே நான் எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா? பாருங்கள், பிரிண்ட்டை தைச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இனி ஊக்கை நம்ம ரெடி பண்ண வேண்டியதான் ஃப்ரண்ட்டு பீஸுக்கு. ஓகேவா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டையும் நம்ம கரெக்டாக சரியாக பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி நம்ம பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். கமெண்ட் பண்ணுங்கள் students. Thank you for the வாட்சிங்.